பிரியமானவர்களே, எதையாகிலும் தெளிவாக அறிந்து கொள்வதற்கு முன்பாக முதலாவது நாம் வரலாறை தெரிந்து கொள்வது நல்லது என்று நாம் காண்கிறோம். பலவிதமான அழைப்புகள் பலரிடமிருந்து வருகிறதாக இருந்தாலும் ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி அழைத்தார் என்பதை இந்த நாளிலே ஸ்தேவான் தன்னுடைய பிரசங்கத்திலே அந்த ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக கூறுகின்றதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, காரியம் இப்படியாயிருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவன், சகோதரரே, பிதாக்களே, கேளுங்கள். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னமே மெசொப்பொத்தேமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு கொடுக்கும் தேசத்துக்கு வா என்றார். அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான். அவனுடைய தகப்பன் மரித்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இத்தேசத்திற்கு அவனை அழைத்து கொண்டு வந்து குடியிருக்கும்படி செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த பகுதியிலே நாம் ஆபிரகாமின் அழைப்பு என்று நாம் பார்க்கிறோம். ஸ்தேவானுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது ஞானத்தினால் நிறைந்தவராக இருந்தார் என்றும் நாம் காண முடிகிறது. தங்களை பெரியவர்கள் என்று நினைக்கும் அந்த சனகெரிப் சங்கத்தின் முன் ஸ்தேவான் நின்று தன்னை ஒரு தற்பாதுகாப்புக்காகவோ தன்னை அந்த கைது செய்ததிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அவன் மன்றாடாமல் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்து இஸ்ரவேலரின் வரலாற்றையும் ஆண்டவரை பற்றியும் கூறுகின்றதை நாம் காண முடிகிறது. ஆகவே இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டார். ஆபிரகாமின் அழைப்பு என்று நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். மகிமையின் தேவன் அவருக்கு தரிசனமாகினார் என்று நாம் வாசிக்கிறோம். வாழ்வில் தரிசனம் இருந்தால்தான் நாம் முன்னேற முடியும். ஆகவே நமக்கு தரிசனம் மிக முக்கியமானதாகும். வசனம் 3 இஸ்ரவேல் ஜனத்தை உருவாக்க ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆகவே அவனை அழைக்கின்றார் என்று நாம் காண முடிகிறது. எல்லாவற்றையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். ஆகவே இந்த அழைப்புக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை அழுத்தும் பாவ பாரத்தை விட்டால்தான் நாம் ஆண்டவரிடம் செல்ல முடியும் என்றும் காண முடிகிறது. விட்டு விடுதல் என்பது மிக முக்கியமானது. எதையுமே நம்ம ஹோல்ட் ஆன் பண்ணி அப்படியே பிடித்து கொண்டு இராதபடி எதை எதை நாம் விட்டுவிட வேண்டுமோ அதை விட்டுவிடும் பொழுதுதான் நாம் ஆண்டவரோடு நெருங்கி வாழ முடியும் என்று நாம் பார்க்கிறோம். நம்மை பிடித்து ஆக்கிரமித்து இருக்கும் பிடியிலிருந்து விடுபடுதல் மிக அவசியம் என்றும் நாம் காண முடிகிறது.
ஆகவே இந்த ஆபிரகாமை பார்க்கும் பொழுது எங்கே போகிறார் என்று தெரியாமலே, அங்கு என்ன என்ன கிடைக்கும், என்னெல்லாம் இருக்கும், எப்படிப்பட்ட மக்களாக இருப்பாங்க, எதையுமே அறியாமல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து 6 விதமான ஆசீர்வாதங்களை அந்த இடத்திலே தருவேன் என்று வாக்களித்து அவனை அழைத்தார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் ஆண்டவரின் அழைப்புக்கு கீழ்ப்படிந்ததினால் அந்த 6 வகை ஆசீர்வாதத்தையும் தனக்கு சொந்தமாக பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதங்களை நாமும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். ஆண்டவரே, ஆபிரகாமை போல நானும் உமக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.